பணம் அதிகமா இருக்குதுன்ற ஒரே காரணத்தால பைத்தியக்காரத்தனமா செலவு பண்ண மூணு பணக்காரனுங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் கடைசியில உள்ளவனை பார்த்தா நீங்களே காண்டாயிடுவீங்க. லிஸ்ட்ல ஃபர்ஸ்டா பார்க்க போறவர் நம்ம இந்தியாவை சேர்ந்த தத்தாத்ரே அப்படிங்கிற ஒரு பணக்காரன் தான். இவர் தங்கத்தால ஆன ஷர்ட்டை ரெடி பண்ணி போட்டிருக்காரு. முழுக்க முழுக்க தங்கம் மற்றும் வைரத்தால உருவாக்கப்பட்ட அந்த ஷர்ட்டோட மதிப்பு 2 கோடிக்கு மேல ஆகியிருக்கு. அந்த 2 கோடி பணத்தை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருந்துகிட்டு வர மக்களுக்கு கொடுத்து உதவி பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறவங்க மட்டும் ஒரு லைக் போடுங்க. லிஸ்ட்ல செகண்டா பார்க்க போறவர் ஃபர்ஸ்ட்ல பார்த்தவரை விட கொஞ்சம் இல்ல, அதை விட ஒரு படி மேல போய் தங்கத்தால காரு, பிளைட் இப்படின்னு மட்டும் இல்லாம 3000 கோடிக்கு ஒரு அரண்மனையை தங்கத்தால கட்டியிருக்காரு. அவரோட நேம் என்னன்னா சுல்தான். இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல தேர்டா பார்க்க போறவன் சாதாரண ஆள் இல்லைங்க. இவரு ஒரு மேரேஜுக்காக மட்டுமே 5000 கோடி செலவு பண்ணிருக்காரு. அவரோட நேம் என்னன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எஸ், முகேஷ் அம்பானி தாங்க. நீங்க எல்லாரும் இப்படி பணத்தை ஆடம்பரமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறத நிப்பாட்டிட்டு ஏழை எளிய மக்களுக்கு தினமும் சாப்பாடு, தங்குறதுக்கு வீடு இப்படின்னு உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க மட்டும் நம்ம சேனல்.